Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக பிரியாணி நெய்சோருக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக எலும்பு தால்ச்சா செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியான முறையில் இன்றைக்கி வந்து நம்ம எலும்பு தால்ச்சா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சத்தம். இப்போ ஒரு குக்கரில் நம்ம வந்து பீஃப் எலும்பு வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து மட்டனில் கூட செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து பீஃபில் தான் வந்து செய்கிறேன். பீஃபில் எலும்பு எல்லாத்தையுமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதுலேயே கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் வரை சேர்த்துருக்குறோம், ஸோ பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். வந்து கொஞ்சமாக வந்து எலும்பு எடுத்துக்கிறனால மசாலா எல்லாமே வந்து கொஞ்சமாக போட்டால் போதும். இப்போ இந்த எலும்பு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துப்போம். தண்ணி சேர்த்தாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து குக்கரை மூடிடுவோம். ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் வந்து போட்டு வந்து எடுத்துக்கலாம். ஏழு விசில் வந்துட்டு திறந்து பார்க்கலாம். இப்போ எலும்பு வந்து நல்லாவே வந்து வெந்துட்டு இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு வந்து சேர்த்துப்போம். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். வந்து கழுவி வந்து எடுத்துட்டேன். நீங்கள் தால்சாக்கு வந்து கடலை பருப்பு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து கல்யாண வீட்டு ஸ்டைலில் ஒரிஜினலாக வந்து இருக்கும். இப்போ நம்ம அந்த எலும்பு வேக வச்சதோடையே கழுவி வச்சிருக்க அந்த பருப்பையும் வந்து சேர்த்துப்போம். நான் வந்து கொஞ்சமாக தான் வந்து செய்கிறேன். அதனால் வந்து கொஞ்சமாக வந்து எலும்பு வந்து எடுத்துருக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக வந்து பருப்பும் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பருப்போட அளவுகளை கூட்டியோ குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் சேர்க்கும் போது இன்னுமே வந்து அதிகமாக தான் ஆகும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மறுபடியும் வந்து குக்கரை மூடி போட்டுடலாம். குக்கரை மூடியாச்சு. ஒரு நாலு விசில் போட்டு எடுத்து எடுத்துப்போம். இப்போ நாலு விசில் வந்துடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு எல்லாமே நல்லாவே வந்துட்டு நல்லா வந்து சாஃப்டாகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்து வேகணும். ஒருவேளை உங்களுக்கு வந்து நாலு விசிலில் வந்து வேகலை அப்படின்னா திறந்து செக் பண்ணி பார்த்துட்டு தண்ணி கம்மியாச்சு தண்ணி சேர்த்துட்டு இன்னும் ரெண்டு விசில் எக்ஸ்ட்ரா வந்து போட்டுக்கோங்க. அந்த அளவுக்கு நல்லா வந்து வெந்திருக்கணும். இப்போ இது கூட வந்து நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு வாழைக்காய் வந்து தோல் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. ஒரு கத்திரிக்காயும் நல்லா வெட்டி வந்து வச்சுருக்கிறேன். இந்தளவுக்கு வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே வந்து கட் பண்ணிக்கோங்க.
அது இது கூடவே சேர்த்துப்போம். வாழைக்காய் கத்திரிக்காவை மட்டும் வெட்டி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, கருத்தராமல் இருக்கிறதுக்காக. வந்து ஒரே ஒரு கேரட் அந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கிறேன், அது இது கூடவே சேர்த்துக்கலாம். ஒரு பாதி சவுசவை நல்லா தோல் எடுத்து இந்த அளவுக்கு சைஸில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அது இது கூடவே சேர்த்துப்போம். எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உருளைக்கிழங்கு எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து வாழைக்காய், கத்திரிக்காய், சவுசோ, கேரட் மூணு நாலுமே வந்து சேர்த்துருக்கிறேன். ஒரு வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூடவே சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கிறேன். நம்ம ஏற்கனவே வந்து வத்தல் தூள் மிளகுத்தூள்லாம் சேர்த்துருக்குறோம், ஸோ பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நான் வந்து கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். அதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக சேர்த்துமே இவ்வளோ வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்து நிறைய வந்து வந்துடும். அதை வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் எலும்பு இருக்கும், பருப்பு, வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்க்கும் போது நிறைய குவான்டிட்டி வந்து வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மசாலா பொருட்கள் எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் தூள் போட்டிருக்கோம். இப்போ காய்கறிகள் எல்லாத்தையும் சேர்த்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மட்டன் மசாலா, கால் ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நம்ம அந்த மாதிரி செய்யும் போது செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கும். நிறைய வெஜிடபிள்ஸோடு சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கல்யாண வீட்டு ஸ்டைலில் அதே டேஸ்ட்டில் வந்துருக்கும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ரொம்ப வந்து கெட்டியாக இருக்குது. வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துப்போம். இப்போ தண்ணி வந்து சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கம்மியாக இருந்ததுன்னா இப்பவுமே வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து காரம் வந்து கரெக்டாக இருக்குது, உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உப்பு வந்து சேர்த்துப்போம். எப்போதுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட உப்பு காரம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு, வேக ஆரம்பிச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ரொம்பவும் தண்ணி சேர்த்துற வேணாம், அப்புறம் வந்து ரொம்ப லிக்யூடியாக வந்து சாம்பார் மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த இதுக்கு வந்து கடுகு சீரகம்லாம் போடக்கூடாது. அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா சாம்பார் டேஸ்ட் வந்து வந்துடும். கடுகு எதுவுமே சேர்க்கக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மறுபடியும் நம்ம குக்கரை மூடிடுவோம். இப்போ குக்கரை மூடி ஒரு விசில் மட்டும் போட்டு எடுத்துப்போம். ரொம்ப வந்து காய்கறி வந்து மசிஞ்சிடக்கூடாது. இப்போ ஒரு விசில் வந்துட்டு திறந்து பார்க்கலாம். இப்போ காய்கறி எல்லாமே நல்லாவே வந்து வெந்துட்டு இப்போ நான் வந்து ஒரு பாதி அளவுக்கு மாங்காய் வந்து நல்லா தோல் எடுத்து வந்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு சைஸில் புளியை எடுத்து ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சு வச்சுருக்கேன். அது இது கூடவே சேர்த்துப்போம்.
இந்த தால்சாக்கு வந்து மாங்காவும் புளியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நீங்கள் வந்து ஃபைனலாக வந்து மாங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேம்னு வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துருப்போம். அதுக்கப்புறம் விசில் வந்து போட வேண்டாம், அப்படியே நல்லா வந்து வேகட்டும். வந்து தண்ணியாக இருக்குது, கொஞ்சம் வந்து வத்தி வரட்டும், கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். சின்ன பவுல் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துப்போம். நம்ம இது வரைக்கும் எண்ணெய் வந்து சேர்க்கல, இப்போ தான் வந்து எண்ணெய் வந்து சேர்க்க போகிறோம். நம்ம இந்த மாதிரி ஃபைனலாக வந்து வத்தல் தூளில் எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வந்து ஒரு கலருக்கு வந்து கிடைக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப வந்து சூப்பராக வந்துருக்கும். எண்ணெய் ரொம்ப சேர்க்க தேவையில்லை. ஒரு ஒன்றரை ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். அந்த எண்ணெயில் வந்து அந்த வத்தல் தூள் நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணால் போதும். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா கலருக்காக மட்டும் தான் சேர்க்கல. அடிஷ்னல் எந்த ஒரு ஃபுட் கலர் எதுவுமே நான் வந்து சேர்க்கலை. இந்த வத்தல் தூள் மட்டும் தான் ஃபைனல் சேர்க்கும்போது நல்ல கலர் வந்து கொடுக்கும். தால்சா வந்து நல்லா வந்து கொதிக்குது. இப்போ இதில் வந்து இந்த வத்தல் தூளை வந்து சேர்த்துப்போம். வத்தல் தூளை சேர்த்தாச்சு. சேர்த்த உடனே பாருங்கள், நல்லா வந்து ஒரு கலர் வந்து கிடச்சிருக்கு. மேலேயே கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துப்போம். இப்போ ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தெறிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா குக்கரில் வந்து விசில் போடாமல் அப்படியே மூடி வந்து வச்சுக்கோங்க. இடையில கலரை விட்டுக்கோங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள், பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப வாசம் டெம்டிங்காக இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் வத்தி வரட்டும், மாங்காய் நல்லா வெந்து வந்து வரட்டும். இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மாங்காய் எல்லாமே வெந்து இந்தளவுக்கு நல்லா வந்து கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதும். நான் ஆறுறதுக்கப்புறம் இன்னுமே ரொம்ப கெட்டியாகும். ஸோ ஃபஸ்ட்டே வந்து ரொம்ப கெட்டியாக ஆக்கிறாதீங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ரொம்ப ரொம்ப சூப்பரான எலும்பு தால்சா ரெடி ஆகிடுச்சு. நம்ம அப்படியே வந்து இப்போ சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட ரொம்ப ரொம்ப சூப்பரான ம எலும்பு தால்சா ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எலும்பு தால்சா நெய் சோறு பிரியாணிக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து வெஜிடபிள் தால்சா வந்து போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற, மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.